ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்வோர் கொடுக்கவும், ஆண்டவர் ஆண்டவர்
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இஸ்ராயல் மக்களுக்கு, யூதர்களுக்கு தற்சமயம் ஆலயம் என்பது அந்த மேற்கு மதில் மட்டும்தான். எனவே தா தாவீது காலத்திலே வாங்கப்பட்ட அந்த உயர்திருமலை மொரே என்கிற அந்த மலை உச்சியில் இந்த ஆலயம் சாலமோன் காலத்திலே கட்டப்பட்டது.
மலை மலை உச்சியில்
எனவே இப்படிப்பட்ட நீண்ட வரலாறு கொண்டது இந்த பகுதி.
இப்பொழுது இருக்க அந்த செவரும் கட்டினது சாலமன் தான்.
சுவர் கட்டுறதுக்காக ஏரோது, பெரிய ஏரோது, பெரிய ஏரோது காலத்தில் கட்டிய பகுதி.
பெரிய ஏரோது
ஆனால் அதற்கு பிறகு பல பேர் கட்டியிருக்கிறார்கள். அந்த பகுதியும் இணைந்தே வருகிறது மேலே. இஸ்லாமியர்கள் பேரர் இஸ்லாமிய பேரரசிலும் ம அந்த மதிலை சுற்றுச்சுவரை கட்டியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அதில் பெரும்பகுதி கீழே இருக்கிற பகுதி பெரிய ஏரோது கட்டிய பகுதியினுடைய ஒரு பகுதி.
பெரிய ஏரோது
அவனும் அந்த சுற்றுச்சுவரை கட்டினான். அதற்கு பிறகு பெரிய ஏரோதுக்கு பிறகு இஸ்லாமிய பேரரசர்கள் பல பேர் அந்த சுவரை கட்டியிருக்கிறார்கள்.
கட்டியிருக்காங்க.
அதனால் எல்லாருடைய கைவண்ணமும் அங்கே இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆக இந்த முதல் வசனத்தினுடைய நிலைப்பாடு இதுதான். அதில் வந்து நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இந்த ஆலயம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கட்டப்பட்டது. ஏழு ஆண்டுகள் கட்டுமான பணிகள் நடந்தன. சிபு என்கிற அந்த வழிபாட்டு ஆண்டினுடைய வழிபாட்டு நாட்காட்டியினுடைய இரண்டாம் மாதம் ரெண்டாம் நாள் ஆலயம் கட்ட தொடங்கப்பட்டது.
இரண்டாம் ஆண்டு
ஏழு ஆண்டுகள் கழித்து நிறைவு செய்யப்பட்டது. மொரியா மலை என்பது ஆபிரகாமோடு தொடர்புடையது. அதன் பிறகு சாலமோன் காலத்தில் அவனுடைய தந்தை தாவீது எபுசியர் வைத்திருந்த அந்த களம், ஓர் ஓர்மன் என்கிறவன் வைத்திருந்த களத்தை விலைக்கு வாங்கி அதிலே இந்த ஆலயம் கட்டப்பட்டது.
கட்டப்பட்டது.
இப்போ இரண்டாவது வசனம் வாசியுங்கள்.
அரசர் சாலமோன் ஆண்டவருக்கென கட்டின இல்லத்தின் அளவு பின்வருமாறு.
ஆக இப்போ இந்த ரெண்டாம் வசனத்தில் அந்த ஆலயத்தினுடைய அளவு என்ன அளவு என்றால், அதில் இருபது முழம் அகலம், முப்பது முழம் உயரம் என்று கணக்கிடப்படுகிறது. முழம் என்றால் நம்முடைய முழம், கை முழம் தான். இந்த ஒரு முழம் என்பது ஒன்றரை அடி,
ஒன்றரை அடி,
அதான் கணக்கு. அப்படின்னா அறுபது முழம் என்றால் தொண்ணூறு அடி, இருபது முழம் என்றால் முப்பது அடி, முப்பது முழம் என்றால் நாற்பத்தைந்து அடி.
நாற்பத்தைந்து அடி
அதாவது உயரம் நாற்பத்தைந்து அடி, அகலம் வந்து முப்பது அடி, நீளம் வந்து தொண்ணூறு அடி.
நீ
பெரிய ஆலயம் கிடையாது கணக்கிட்டு பார்த்தீர்கள் என்றால். அதன் பிறகு முன் மண்டபம் இருக்கிற மூன்றாம் வசனத்திலே நாலாம் வசனத்திலே முன் மண்டபம், அதனுடைய நீளமும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய இருபது முழம், பத்து முழம் அகலம், முப்பது முழம் உயரம். அந்த உயரம் என்பது முப்பது முழமாகத்தான் இருக்கிறது. அகலம் மட்டும் பத்தாக குறுகி இருக்கிறது, இருபதுக்கு பதிலாக பத்தாக குறுகி இருக்கிறது.
குறுகியிருக்கிறது,
அப்புறம் இருபது முழம் நீளம். இது வந்து முன் மண்டபம். எனவே கோவில் வந்து உள்பகுதி. இந்த கோவிலில் வந்து ரெண்டு பகுதி இருக்கிறது. திருத்தூயகம் ஒன்று இருக்கிறது, தூயகம் ஒன்று இருக்கிறது.
தூயகம் ஒன்று இருக்கிறது.
திருத்தூயகம் என்பது உடன்படிக்கை பேழை இருக்கிற பகுதி. தூயகம் என்பது குருக்கள் பயன்படுத்துகிற பகுதி. முன்மண்டபம் என்பது மற்றவர்கள் போகிற பகுதி.
மற்றவர்கள்
எனவே மூன்று பிரிவுகள் இருக்கிறது. அதில் கோவில் என்கிற அமைப்புக்குள்ள தூயகமும் திருத்தூயகமும் வந்து விடுகிறது. அதுதான் அந்த அறுபது அடி, அறுபது முழம் நீளம் நீளம் அதாவது தொண்ணூறு அடி நீளமாக இருக்கிற பகுதி. அதில் திருத்தூயகம் என்பது இருபது முழம் தான், தூயகம் என்பது நாற்பது முழம்.
இருபது முழம்தான்.
இப்போ இருபது முழம் என்றால்
முப் முப்பது முப்பது அடி
கணக்கிட வேண்டும். இருபது முழம் என்றால் முப்பது அடி, முப்பது அடி தான் திருத்தூயகம். அதனுடைய நீளம் வந்து முப்பது அடி தான். தூயகத்தினுடைய நீளம் வந்து அறுபது அடி. ஸோ ஒட்டுமொத்தம் தொண்ணூறு அடி. முன்ப முன் மண்டபம் முப்பது அடி. அதாவது ஒட்டுமொத்தமாக நூற்றி இருபது அடி தான் கோவிலினுடைய, எருசலேம் கோவிலுடைய மொத்த நீளமே நூற்றி முப்பது அடி தான், நூற்றி இருபது அடி தான்.
முப்பது அடி நீளம்.
அகலம் என்றால் கணக்கிடுகின்ற போது முப்பது அடி தான், உயரம் நாற்பத்தைந்து அடி, அவ்வளோதான். அவ்வளவு பெரிய கோவில் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதில் அமைப்பு முறைகள், உள் கட்டுமான பணிகள் இவையெல்லாம் சிறப்பாக இருந்தது. அது எழில்மிகு கோவிலாக இருந்தது. அதுதான் அதனுடைய சிறப்பு. ஏன்னா அதில் பயன்படுத்தப்பட்ட வெண்கலம், தங்கம், பொன் பொன் வெண்கலம், பொன், அதே மாதிரி கேதுரு மரம், மரங்கள், தேவதாரு மரங்கள், இவையெல்லாம் இங்கே பயன்படுத்தப்பட்டன.
மரங்கள்
அதனால தான் அது சிறப்பு பெறுகிறது. அதனால் பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில் என்று சொல்ல முடியாது. நூற்றி இருபது அடியில் அழகுபடுத்தப்பட்டிருந்தது.
அழகு அழகு படுத்தது.
நூற்றி இருபது அடி தான் மொத்தமே நீளம். முன்மண்டபம் உட்பட நூற்றி முப்பது அடி, நூற்றி இருபது அடி தான். நூற்றி இருபது முப்பது அடி அகலம், நாற்பத்தைந்து அடி உயரம்.
அகலம், உயரம்.
நீங்கள் கணக்கிட்டு பாருங்களேன். அது வந்து இப்போல்லாம் நம்ம கட்டுகிற க கோவில்களையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற போது அதை நினைக்கிற போது இதுதான் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த அட அளவில் பார்த்தால் அந்த மேல் பகுதியில் இருந்த கோவில் வந்து சிறிய கோவில்கள் தான், கோவில் தான். அதுதான் ஆறாம் அதிகாரம் ரெண்டு முதல் நான்கு வசனங்கள் வரை சுட்டி காட்டப்படுகிறது. வாசியுங்கள்.
இரண்டாம் வசனம்.
இரண்டாம் வசனம். அரசர்
அரசர் சாலமோன் ஆண்டவருக்கென கட்டின இல்லத்தின் அளவு பின்வருமாறு: நீளம் அறுபது முழம், அகலம் இருபது முழம், உயரம் முப்பது முழம்.
அறுபது முழம், ம் ம்
கோவிலது தூயகத்தின் முன்மண்டபம்
தூயகத்தின் முன் மண்டபம் ம்
கோவிலின் அகலத்திற்கு சமமாய் இருபது முழம் நீளமும்
அகலத்திற்கு இருபது முழம் நீளம். அகலம் வந்து இருபது நீளம். அதே மாதிரி அப்படின்னா சதுர அளவு, அதான் கணக்கு. இருபது அடி கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்புறம் நான் அந்த முன்மண்டபம் சதுர அளவிலே இருந்திருக்கிறது என்று பொருள்.
சதுர. கோவிலுக்கு முன்னால் பத்து முழ அகலமும் கொண்டிருந்தது. வெளிப்புறம் குறுகி உட்புறம் விரிந்த பலகணிகளை அவர் கோவிலில் அமைத்தார். கோவிலின் சுவற்றை சுற்றி, அதாவது தூயகத்தையும் கருவறையையும் சுற்றி
கருவறை, திருத்தூயகம் என்பது கருவறை என்று அழைக்கப்படுகிறது. அந்த திருத்தூயகம் என்பது அந்த கருவறையினுடைய நீளம் வந்து இருபது முழம்தான், அதாவது முப்பது அடி தான். அந்த முப்பது அடிக்குள்ளத்தான் இந்த திருத்தூயகம் இருந்தது. ஆ திருத்தூயகத்தையும் சுற்றி இருந்த சுவரை ஒட்டி மேடை எழுப்பி அதன் மேல் அடுக்கடுக்காக சிற்றறைகள் கட்டினார்கள்.
மேடை கட்டினார்கள்.
அதாவது அதனுடைய சுற்றி பின்பகுதி வடப்புறம், அதே மாதிரி வடபுறம் தென்புறம் என்று, அதாவது நான்கு திசைகளும் வடக்கு, மேற்கு, தெற்கு, கிழக்கு தான் நுழைவாயில்.
தென்புறம்
நுழைவாயில் கிழக்கே இருக்கிறது, முன்மண்டபம் கிழக்கே இருக்கிறது, கருவறை மேற்கே இருக்கிறது, வடக்காகவும் தெற்காகவும். இதை சுற்றி வந்து அவர்கள் அந்த சுவரை ஒற்றியே, கோவிலுடைய சுவரை ஒற்றியே மேடைகள் எழுப்பி அதில் ம அறைகளை கட்டினார்கள்.
அறைகள்,
எந்த அளவுக்கு அறைகள் கட்டினார்கள் என்றால் முதல் தளம், ரெண்டாம் தளம், மூன்றாம் தளம் என்று நாற்பத்தைந்து அடி உயரத்திற்கு மூன்று தளங்களில் அறைகள் கட்டியிருக்கிறார்கள்.
மூன்றாம் தளம்
அப்படின்னா அதிகபட்சம் போனால் ஒவ்வொரு தளமும் பதினஞ்சு பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி, மொத்தம் நாற்பத்தஞ்சு அடி உயரம்.
நாற்பத்தைந்து அடி உயரம்.
இந்த நாற்பத்தஞ்சு அடி உயரத்தில் வந்து மூன்று தளங்கள், மூன்று தளங்களில் அறைகள் கட்டுகிறார்கள். அதில் மேலறை, கீழறை, மத்திய அறை என்று கட்டுகிறார்கள். இது வந்து மூன்று தளங்களில் கட்டுகிறார்கள். அந்த மூன்று தளங்களுக்கும் வாயில் எங்கே இருக்குன்னா தெற்கு பகுதியில் இருக்கிறது. கீழே கீழே உள்ளதற்கு தெற்கே இருக்கிறது வாயில். ரெண்டாவது தளத்திற்கு மூன்றாவது தளத்துக்கும் போகிறது போவதற்கு சுற்று சுழல், இந்த சுழல் படிகள் இருக்கிறது அந்த காலத்தில்.
சுழல் படிக்கட்டு அந்த காலத்திலே அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு அவர்கள் ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். எல்லாமே மரத்தால், மரங்களால் கட்டியிருக்கிறார்கள். அதுதான் அதனுடைய உடைய சிறப்பு. கேதுரு மரங்களை பயன்படுத்தி அந்த ஆலயத்தினுடைய சிறப்பே கேதுரு மரங்களால் கட்டப்பட்ட. அது மட்டுமல்ல, கற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கற்கள் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். எங்கேருந்து வந்திருக்கிறது? லெபனான் மலைகளிலிருந்து சிறப்புமிக்க கற்கள் அங்கேயே செதுக்கி கொண்டு வர்றாங்க.
மலைகளிலிருந்து.
இங்கே வந்து இங்கே ஆலய கோவிலை கட்டுகின்ற போது எந்த சத்தமும் வரவில்லை. அப்படின்னா அதை ஒட்டி இருக்கிறார்கள், அவ்வளோதான். அதில் பின்னால் நம்ம வாசிக்கலாம், வாசிங்க, அதை வேணாம்.
ஆமாம்,
ஆறாம் வசனத்தை வாசியுங்கள்.
கீழிருந்து அறைகள் ஐந்து முழ அகலமும் நடுவிலிருந்து அறைகள் ஆறு முழ அகலமும் மேலிருந்து அறைகள் ஏழு முழ அகலமாய் இருந்தன.
ம் ம் ஆக இந்த அறைகள் வந்து உங்கள் அறையினுடைய அகலம் கீழே, அதுக்கு நடுவில், அப்புறம் மேலே,
மேலே
படிப்படியாக கீழிருந்து மேலே போக போக விரிந்து கொண்டே போகிறது.
விழுந்து கொண்டே போகிறது.
கீழே இருப்பது ஐந்து முழம், அதற்கடுத்து மேலே நடுவில் இருப்பது ஆறு முழம், அதற்கு மேலே இருப்பது ஏழு முழம்.
ஏழு முழம்,
இப்போ ஏழு முழம் என்றால் பத்தரை அடி, ஆறு முழம் என்றால் ஒன்பது அடி, ஐந்து முழம் என்றால் ஏழரை அடி.
ஒன்பது அடி, ஏழரை அடி,
ஐந்து ஐந்து முழம் என்றால் ஏழரை அடி, ஆறு முழம் என்றால் ஒன்பது அடி, ஏழு முழம் என்றால் பத்தரை அடி என்று கணக்கிட்டு அவர்கள் அப்படியே மேலே கட்டி கொண்டு போகிறார்கள்.
பத்தரை அடி. அவ்வறைகளின் விட்டங்கள் கோவிலின் சுவருக்குள் போகாதபடி அவற்றை தாங்குவதற்கென சுற்றிலும் வெளிப்புறத்தில் ஒட்டுச்சுவர் அமைத்தனர்.
ஆக ஒட்டு சுவரை வந்து ஒட்டி இருக்கிறார்கள். அந்த இணைத்திருக்கிற அந்த அறைகள் எல்லாமே சுவரை ஒட்டி, அது சுவருக்குள்ளே போகலை, சுவரை ஒட்டியே அவர்கள் கட்டியிருக்கிறார்கள்.
போகல.
ஏழாவது வசனத்தை மீண்டும்
ஏழாவது வசனம், செதுக்கி முடித்த கற்களாலேயே கோவில் கட்டப்பட்டது.
செதித்து முடித்த கற்களாலேயே கோவில் கட்டப்பட்டுள்ளது. அப்படின்னா இந்த கல்லையெல்லாம் இங்கே செதுக்கலை, ஏற்கனவே லெபனான் மலைகளிலே செதுக்கி, யாரை வச்சு செதுக்குனாங்க?
ஏற்கனவே லெபனான்
லெபனானில் உள்ள அந்த க கலைஞர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சிற்பிகள்.
கலைஞர்களை கொண்டு.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
ஆமாம்,
போன அதிகாரத்தில் பார்த்து முடிக்கின்ற போது, போன அதிகாரத்தை முடிக்கின்ற போது கேபேல் நகரத்தார், அந்த கேபேல் நகரத்தார் என்பவர்கள் லெபனானை சேர்ந்தவர்கள். கடைசி வசனம் பதினெட்டாம் வசனத்தில் வந்து கேபேல் நகரத்தார் அப்படின்னு வரும்.
கடைசி வசனம்
அந்த கேபேல் நகரத்தார் என்பவர்கள் வந்து இந்த லெபனான் மலைப்பகுதிகளில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் செதுக்கி தயார் செய்த கற்களை இங்கே கொண்டு வந்து அப்படியே ஒட்டுறாங்க, அவ்வளோதான். அப்படின்னா என்ன அந்த க அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? சுத்தியல் உளி போன்ற எந்த இரும்பு கருவியின் ஒலியும் கோவில் கட்டும்போது கேட்கவில்லை.
சுத்தியால் ஒளி போன்ற இரும்பிலிருந்து ஒளியும் கோவில் கேட்கப்படவில்லை. எவ்வளவு அழகாக
அந்த அந்த சொற்களை பாருங்கள். அப்போ கோவில் வந்து அமைதியினுடைய இடமாக இருக்கிறது. கட்டுகின்ற போதே சத்தம் இல்லை, எந்த ஓசையுமின்றி அங்கே கோவில் கட்டப்படுகிறது.
கட்டப்படுகிறது.
அப்போ கோவிலுடைய உள் உள் அமைப்பே அமைதியில் நிறைந்திருந்தது என்பதை சொல்லாமல் சொல்லுகிறது இந்த வசனம். கோவிலில் என்ன இருக்கணும்? சத்தங்கள் இருக்கக்கூடாது, சலசலப்புகள் இருக்கக்கூடாது. கோவில் அமைதியை நமக்கு கொடுக்கிற ஒரு இடமாக இருக்கணும். கோவிலுக்குள் நுழைகிற போது மனிதனிடத்தில் அமைதி நிறைந்திருக்க வேண்டும். அந்த கோவிலும் அமைதியில் இருக்க வேண்டும், போகிற மனிதனிடத்திலும் அமைதி நிறைந்திருக்க வேண்டும். அங்கே பேச்சுக்கும் சலசலப்புக்கும் சண்டை சச்சரவுகளுக்கும் இடம் இருக்கக்கூடாது. அப்போ இதெல்லாம் திட்டமிட்டு அவர்கள் செய்கிறார்கள். இந்த கோவிலை நம்ம கட்டுகின்ற போது எந்தவித ஒரு ஆர்ப்பாட்டங்களும் இருக்கக்கூடாது.
அமைதி.
அமைதி, நிறைவு, முழுமை, அந்த நிலையில் இந்த ஆலயம் கோவில் எழுப்ப வேண்டும் என்கிற அந்த சிந்தனை இங்கே இருக்கிறது. எட்டாவது
சாலமன் சாலமன் அதை யோசித்திருக்கிறார்.
எட்டாவது வசனம்
கீழறைகளுக்கு போகும் வாயில் கோவிலின் தென்புறம் இருந்தது.
நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன். கீழ் அறைகளுக்கு போகின்ற வாயில் தென்புறத்தில் இருக்கிறது.
சுழற்படிகளால் நடு அறைகளுக்கும் அங்கிருந்து மேல் அறைகளுக்கும் ஏறி செல்வர்.
சுழற்படிகள் அப்படின்னா சுழன்று சுழன்று படிகள் சென்றிருக்கின்றன அந்த மூணு இரண்டாவது தளத்திற்கும் மூன்றாவது தளத்திற்கும்.
அப்பொழுது
ஒன்பதாம் வசனம்.
அவர் கேதுரு மரவிட்டங்களாலும் பலகைகளாலும் கோவிலுக்கு மச்சுப்பாவி அதை கட்டி முடித்தார்.
ஆக கோவில் முழுமையும் மச்சு, மச்சுனா மேல்பகுதி கூரை, எல்லாத்தையுமே கேதுரு மரங்களால் அமைத்திருக்கிறார்.
மேற்பகு
இப்போ கேதுரு மரங்கள் முழுமையாக அந்த உள்பகுதியை அல்லது அந்த மச்சு பகுதியை மூடி வைத்து மூடி இருக்கிறது. அதாவது வெளியில் அந்த கோவிலுடைய அமைப்பு எல்லாம் கற்களால் கட்டப்பட்டாலும் அந்த கற்கள் கற்களுக்கு மேலேயே எதை கட்டியிருக்கிறார்கள், எதை வைத்திருக்கிறார்கள்?
கற்கள் உள்
கேதுரு மரங்களின் விட்டங்கள்.
கேதுரு மரங்கள்
கேதுரு மரங்களின் விட்டங்களை அவர்கள் முழுமையாக வெய்து வேய்ந்திருக்கிறார்கள். தொடர்ந்து வாசியுங்கள்.
கோவிலை சுற்றிலும் ஐந்து முழ உயரமாக சுற்றுக்கட்டு எழுப்பி,
அதாவது சுற்றுச்சுவர், கோவிலை சுற்றி ஐந்து முழ உயர் உயரத்திற்கு, அஞ்சு முழம்னா எவ்வளவு, ஏழரை அடி உயரத்துக்கு சுற்றி சுற்றுச்சுவர் எழுப்பி அதை கேதுரு மரங்களால் கோவிலோடு இணைத்தனர்.
கோவிலோடு இணைத்தார்.
அதாவது சுற்றுச்சுவரை கட்டிட்டு, கோவிலை முழுவதும் கட்டிட்டு, அந்த ஏழரை உயரத்து ஏழரை அடி உயரத்துக்கு கட்டிட்டு அதிலேருந்து கேதுரு மரங்களை வைத்து மேலே மறைத்து வைத்திருக்கிறார்கள், கோவிலோடு இணைத்திருக்கிறார்கள். அப்போ சுற்றுச்சுவரும் கோவிலோடு இணைந்திருக்கிறது, தனியாக சுற்றுச்சுவர் இல்லை.
இணைந்திருக்கிறது.
அப்போ சுற்றுச்சுவருக்கும் கோவிலுக்கும் இடையிலே போகிற போது எல்லாமே மூடி இருக்கிறது. அதனுடைய கூரை வந்து கேதுரு மரங்களால் மூடி இருக்கிறது.
கேதுரு மரம்
அப்போ நிழல், உள்ளே போகிறவர்களுக்கு நிழல் இருக்கும், கோயிலை சுற்றுகிறவர்களுக்கு நிழல் இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கள் தெளிவோடு இந்த வெளிப்புற கட்டுமான பணிகளை பார்த்திருக்கிறார்கள். ஆக இந்த பத்து வசனங்களிலும் எருசலேம் கோவில் சாலமோனுடைய காலத்தில் எந்த அளவுக்கு கட்டப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது அடி நீளமான கோவில், முன்மண்டபம் உட்பட, தூயகம் திருத்தூயகம் முன்மண்டபம் உட்பட, திருத்தூயகம் வந்து முப்பது அடி, மீதமுள்ள அறுபது அடி வந்து தூயகம், இன்னொரு முப்பது அடி வந்து முன்மண்டபம், அதன் பிறகு சுற்றுச்சுவர், சுற்றுச்சுவர் வந்து ஏழரை அடி உயரத்தில் இருக்கிற இருக்கிறது.
ஏழரை அடி
அந்த ஏழரை அடி உயரம் வந்து கோவிலோடு கேதுரு மரங்களால் இணைக்கப்பட்டிருக்கிறது.
இணைக்கப்பட்டிருக்கிறது.
கோவிலுடைய உள்பகுதியிலும் அதனுடைய கூரையானது கேதுரு மரங்களால் முழுவதுமாக வேயப்பட்டிருக்கிறது.
கேதுரு மரங்களால்
ஆக இந்த அளவுக்கு சிறப்புமிக்க கோவிலாக இந்த கோவில், மிகப்பெரிய பிரமாண்டமான கோவில் அல்ல, ஆனால் அதை கட்டியிருந்தாலும், சிறிய கோவிலை கட்டியிருந்தாலும் சிறப்புமிகு சிற்பிகளால் செதுக்கப்பட்ட கற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், லெபனான் கற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், கேதுரு மரங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
நுணுக்கமாக பார்த்து
இதுதான் வெளிப்புற பகுதியினுடைய கட்டமைப்பு. இப்பொழுது அடுத்த பகுதிக்கு போவோம். ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு முடிய சாலமோனுக்கு வந்து ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார். ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று.
பதினோராம் வசனத்தில், அப்போது ஆண்டவரின் வாக்கு சாலமோனுக்கு உரைக்கப்பட்டது.
ம் ஆக அதனுடைய சுற்று வெளிப்புற பகுதியை கட்டி முடித்தவுடனே ஆண்டவர் தன்னுடைய வாக்குறுதியை நினைவு கூறுகிறார்.
சாலமோனுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். என்ன வாக்குறுதி கொடுக்கிறார்? பனிரெண்டாம் வசனம்,
நீ என் நியமங்களின்படி ஒழுகி
ஒழுகி, நீ என் நியமங்களின்படி ஒழுக வேண்டும். நியமங்கள் என்றால் இறைவன் கொடுக்கிற திட்டங்கள். ரெண்டாவது
என் நீதி சட்டங்களின்படி செயலாற்றி
செயலாற்றி, நீதி சட்டங்கள் அதுவும் இறைவன் கொடுப்பது. நீதி சட்டங்களின்படி ஒழுகி
என் கட்டளைகளை கடைபிடித்து
என் கட்டளைகளை கடைபிடித்தல். அதாவது மூன்று நிலைகளில் அவர் சொல்கிறார். நியமங்களின்படி ஒழுக வேண்டும், நீதி சட்டங்களின்படி செயலாற்ற வேண்டும், கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும்.
கட்டளை
அப்படி நடந்து வருவாயாகில் நீ கட்டுகிற இந்த கோவிலை குறித்து நான் உன் தந்தை தாவீதுக்கு சொன்ன என் வாக்கை உன்னிடம் நிறைவேற்றுவேன்.
நீ கட்டுகிற கை உம்மிடம் நிறைவேற்றுவேன்
இதுதான் வாக்குறுதி. அப்ப தந்தை தாவீதுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நான் உன்னிடத்திலும் நினைவு கூறுவேன்.
நிறைவேற்றுவேன்.
தந்தைக்கு என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு? எங்கே வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு? ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினாறு. நாத்தான் தாவீதோடு தாவீதிடத்தில் சொல்றான், யாவே வந்து உன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். என்ன உடன்படிக்கை என்றால், உன்னுடைய அரசாட்சியை அவர் நிலைநிறுத்துவார். இந்த அரசாட்சிக்கு முடிவே இராது.
இராது.
அதாவது தாவீது கோவில் கட்ட எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டான். அவனுக்கு வருத்தம் என்னன்னா, நம்ம சியோன் மலையில் மிகப்பெரிய இடத்துல வந்து தங்கியிருக்கிறோம், நம்ம இடத்துல அரண்மனை இருக்கிறது, ஆனால் யாவேக்கு வெறும் கூடாரம் தான் இருக்கிறது, இது நல்லதில்லை, அதனால் நான் வந்து யாவேக்கு கோவில் கட்டப் போகிறேன் அப்படிங்கிறான்.
இடத்த
நாத்தான் யாவேயிடமிருந்து பதில் பெற்று வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை, உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, உன் வயிற்றில் பிறக்க போகிற மகன் தான் கட்டப்போகிறான், உன்னுடைய கரம் இரத்தக்கரை படிந்தது, அதனால் நீ கட்ட முடியாது, உன்னுடைய மகன் கட்டுவான்.
கரைப்பட்டிருக்கிறது.
உன் மகன் கட்டுகின்ற போது உன்னுடைய அரசாட்சி நிலைத்திருக்கு, அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதைத்தான் சா சாமுவேல் ரெண்டாம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினாறு வரை அந்த அதனுடைய கடைசி பகுதியை வாசிங்க. ஐந்தாம் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம்.
ஏழு. எனது பெயருக்காக கோவில் கெட்டவிருப்பவன் அவனே.
ம் ஆ
அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன்.
நிலைநிறுத்துவேன்,
நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் அவனாயிருப்பான்.
அவன் எனக்கு மகனாக இருப்பான்.
அவன் தவறு செய்யும்போது மனித இயல்புக்கேற்ப அவனை கோலால் அடித்து
கோலால் அடித்து மனிதருக்கே உரிய துன்பங்களை தருவேன்.
வருவேன். உன் முன்பாக நான் சவுலை விலக்கியது போல என் பேரன்பினின்று அவனை விலக்க மாட்டேன்.
விலக்கியது போல என் முன்பாக
என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும்.
உறுதியாக இருக்கும்,
உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும்.
அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். இதுதான் வாக்குறுதி. இதைத்தான் நினைவு கூறுவேன் அப்படிங்கிறார். இந்த வாக்குறுதி, அவன் எனக்கு மகனாக இருப்பான், சாலமோன் எனக்கு மகனாக இருப்பான், நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவனுடைய அரசாட்சியை என்றைக்கும் நிலைநிறுக்க செய் நிலைநிறுத்த செய்வேன், அதற்கு என்றுமே முடிவு வராது என்கிற அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். எப்ப? கண்டிஷன், நிபந்தனை. இந்த வாக்குறுதி நிபந்தனை உள்ள வாக்குறுதி. இந்த நிபந்தனையை அவன் மீறினால் வாக்குறுதி செயல்படாது.
நீ நியமங்களை ஒழுகுவது,
நியமங்களை ஒழுக வேண்டும், நீதி திட்டங்களின்படி செயலாற்ற வேண்டும், மூன்றாவது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும்.
நீதி சட்டத்தின்படி கட்டளைகள் கட்டளை.
இது தாவீது சாலமோனுக்கு மட்டுமில்லை, எல்லா அரசர்களுக்கும் அது பொருந்தும். தாவீதின் வழிமுறையினர் அத்தனை பேருக்கும் அது பொருந்தும். எனவே அந்த பதினொன்றாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரை மீண்டும் தாவீதுக்கு யாவே கொடுத்த அந்த வாக்குறுதி நினைவு கூறப்படுகின்றது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக திருத்தூயகம், தூயகம், முன் மண்டபம் என்று மூன்று பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றும் என்ன எவ்வளவு நீளம் அகலம் என்றெல்லாம் சொல்லிட்டோம்.
பிரித்தது.
திருத்தூயகம் முப்பது அடி, தூயகம் அறுபது அடி.